Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சென்னையில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்த ஒன்றாகும். சென்னையில் முக்கியமான ஏரியாவில் அந்த குடும்பம் வசிச்சுக்கிட்டு வந்து வருது. பணக்கார குடும்பம்தான், வசதி வாய்ப்புக்கு குறைவு இல்லை. குடும்பத் தலைவர் பெயர் சுப்பிரமணியம். அவர் வந்து கட்டுமான பொருட்கள் தயார் விற்கிற பொ கடையை நடத்திக்கிட்டு வர்றாரு. அவருடைய இளைய மகன் கார்த்திக்கு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவரும் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், அதாவது கட்டுமான தொழில் செய்துக்கிட்டு வர்றார். மனை வாங்கி அது வீடு கட்டி பிளாட்டுகள் கட்டி வி விற்கிறது அந்த தொழில் அவருக்கு. அதுலேயும் அவரும் நல்லா சம்பாதிக்கிறாரு. கார்த்திக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் பார்த்து வச்ச பொண்ணோட கல்யாணம் நடந்தது. சென்னையை சேர்ந்த பெண் ரேவதி தான் மனைவியாக வந்தாங்க. அந்த பெண்ணும் வசதியான குடும்பம்தான். அப்பா அம்மா காதல் திருமணம் செய்தவங்க. அதனால் உறவினர்கள் நண்பர்கள் ஒதுக்கி வச்சுட்டு நிலையில் சொந்த பந்தங்கள் இருந்தும் இல்லாமலே வாழ்ந்தாங்க. அதனால் வந்து அவங்க ரேவதி ஒரே மகள், தனி குடித்தனம் நடக்கும்னு நினச்சிக்கிட்டு வந்தாங்க. இங்கே வந்தால் கூட்டு குடும்பமாக வாழறது பார்த்து அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷம், பிடிச்சி போச்சு கூட்டு குடும்ப வாழ்க்கை. ரேவதி வாழ வந்த குடும்பத்தில் கார்த்திக்கு தவிர அப்பா அம்மா, அண்ணன் அண்ணி, அண்ணியினுடைய குழந்தைகள், இவங்களோட வந்து வயதான தாத்தா ஒருத்தர் இருந்தார். அதாவது அப்பாவுடைய அப்பா சிவானந்தம்னு பேர். ரொம்ப முதிர்ச்சியான வயது. அவரை எல்லாரும் குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ரேவதி கிட்ட ஒவ்வொருத்தருமே அன்பை காட்டினாங்க. அதனால் ரேவதியும் எல்லாருக்கிட்டையும் பிரியமாகவே நடந்துக்கிட்டார். குறிப்பாக தாத்தாவை அவர் தான் வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுக்கறது, முடிஞ்சால் ஊட்டி விடுறது ஸ்பூனால் அப்படின்னெல்லாம் நல்லா கவனிச்சார்.
இதனால் தாத்தாவுக்கும் இப்போ இந்த பேத்தியை ரொம்ப பிடிச்சி போச்சு. தன்னுடைய பேரனுடைய மனைவி ரொம்ப அற்புதமான பொண்ணு, இந்த மாதிரி ஒரு குழந்தை நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நம்மெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்தார் வர்றவங்கக்கிட்டெல்லாம். முதல் அதாவது கல்யாணமான முதல் ரெண்டு வருஷத்துக்கு கார்த்திக்கும் ரேவதிக்கும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப அன்போடு இருந்தாங்க. ஒப்பற்ற க தம்பதின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு இலக்கணமாக வாழ்ந்தாங்க. மூணாவது வருஷம் பிறந்த உடனே கொஞ்சம் ஈகோ பிரச்சனை வர ஆரம்பிச்சுது. ஏன்னா ரேவதி வந்து எம்பிஏ படிச்சுக்கிட்டு இருந்தா, படித்தவங்க. இவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னே ஒரு த ப்ரைவேட் கம்பெனியில் ஜாபில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் போக முடியாது, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்க்க முடியாதுன்றதுக்காக ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ரேவதி மீண்டும் வேலை தேட ஆரம்பித்தாங்க. ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு நல்ல ஜாப்பு கிடைச்சிது. ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம். ப்ராஜெக்ட் முடியிட்டு முடிஞ்சால் வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு பர்மனெண்ட் ஜாப் தான். அவங்க பண்ண தப்பு என்னன்னா, எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசி ஆலோசிக்காமல் அவங்களே அப்ளை பண்ணாங்க. அவங்களுடைய சர்வீஸுக்கும் படிப்புக்கும் ஏற்கனவே இருந்த அனுபவத்துக்கும் உடனே வேலை கிடச்சிட்டுது. ஆரம்பத்தில் இது பெருசாக எடுத்துக்கல கார்த்திக்கு. ஆனால் அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக தன்னை விட அதிகம் சம்பளம் வாங்குறாளே மனைவி, நமக்கு மதிப்பு குறைச்சல் ஆகிடுமா அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக ஆரம்பிச்சுது. வேணாம், வேலைக்கு போகாத அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆனால் ரேவதி கேட்குற மாதிரி இல்லை. வீட்டில் ரொம்ப நேரம் சும்மா தாங்க இருக்கேன் நான், எவ்வளோ நேரம் டிவி பார்க்குறது, புக்கு படிக்கிறது, அதனால் போயிட்டு வந்தால் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தானே, இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் இம்ப்ரூவ் ஆகும் இல்லை அப்படின்றாங்க. நம்ம நீ சம்பாரித்து ஒன்றும் ஆக வேண்டியதில்லை, ஏற்கனவே எங்கள் அப்பா சம்பாதிக்கிறாரு, நான் சம்பாதிக்கிறேன், அந்த பணமே போருமே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. இவங்களுக்குள்ள நாளடைவில் வாக்குவாதம் வர ஆரம்பிக்குது. ஒருத்தரோட ஒருத்தர் வந்து பிரிஞ்சிடுற மாதிரி ஒரு கட்டம் வந்துடுச்சு. இதனால் கோச்சிக்கிட்டு அந்த அம்மா அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஃபேமிலியில் யாருமே ரேவதிக்கு சப்போர்ட் பண்ணலை, எல்லாருமே கார்த்திக் பக்கம்தான் இப்போ நின்னாங்க. அதுவும் ஒரு கொஞ்சம் வருத்தம் ரேவதிக்கு. நம்ம இவ்வளோ தூரம் நல்லபடியாக பணிவிட பண்ணி நல்லா கவனித்து ஆணவம் இல்லாமல் இருந்தும் என்ன இந்த மாதிரிலாம் நடக்கிறாங்க, நியாயம் பேச வேண்டியது தானே. இந்த காலத்தில் ஆண் பெண் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறது சகஜம்தானே, ஏன் நான் போனால் என்ன தப்பு அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் பலமாக எழ ஆரம்பிச்சுது. ரேவதி பிரிஞ்சதுக்கு கார்த்திக்கும் ஒரு காரணம்தான். அதாவது என் பேச்சை மதிக்கலைன்னா உனக்கு வந்து இந்த வீட்டில் இடம் இல்லை, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி இவர் தான் வார்த்தையை விட்டார். அந்த அம்மா அதையே பிடிச்சிக்கிட்டு உடனே அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இவரும் போய் சமாதானப்படுத்துகிற மாதிரி இல்லை.
ரேவதியும் அதை எதிர்பார்க்கல. ஆனால் பெற்றோருக்கு ரொம்ப வருத்தம். ரேவதியினுடைய அப்பா அம்மாவுக்கு தன்னுடைய ஒரே மகள் இந்த மாதிரி வந்து நிற்கிறாளே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அவங்க வந்து பேசி பார்க்குறாங்க, மருமகங்கிட்டையும் சம்மந்திகள்கிட்டையும் பேசுகிறாங்க. ஆனால் யாரும் பிடி கொடுத்து பேசலை, ஒன்றும் நடக்கலை. இந்த விஷயம் எதுவுமே தெரியாத தாத்தா ரேவதி எங்கன்னு தேட ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு விஷயம் தெரியுது. ரொம்ப தவிச்சு போயிடுறாரு. ஏம்பா கார்த்தி போய் கூப்பிட்டு வாப்பா அப்படின்றார். சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வாப்பா, இதெல்லாம் சகஜம்பா குடும்ப வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டி கூட அவருக்கு ஏற்பட்ட சண்டை சச்சரவெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். எல்லாரும் மொ முகம் சுளிக்கிறாங்க. யாரும் தாத்தாவுடைய பேச்சை ஒரு பெருசாக எடுத்துக்கல, போனால் போகட்டும் அப்படின்ற மாதிரி இருந்துட்டாங்க. இதில் தாத்தாவுக்கு வருத்தம், நம்ம வயசாயிடுச்சுன்றதுனால தானே நம்மளை ஒதுக்குறாங்க, இனிமேல் வா எதுக்கு வாழறது அப்படின்ற ஒரு எண்ணம் அவர் மனசில் உண்டாயிடுச்சு. இதனால் என்ன பண்ணுறாரு, எனக்கு ரேவதி வர்ற வரலும் நான் சாப்பிட மாட்டேன் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி பட்னி கிடக்கிறாரு. எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ரெண்டு நாள் கடந்து வயிறு காஞ்சதுன்னா தானாக வந்து சாப்பிடுவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தாத்தா பிடிவாதமாக இருக்கார், தண்ணி கூட குடிக்காமல் இருக்கார். இதை பார்த்த உடனே எல்லாம் அவங்களா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல, ரேவதி வந்துருவாங்க அப்படின்றாங்க. ஆனால் முடியாது, நான் ரேவதி இங்கே இந்த வீட்டுக்கு வந்ததை கண்ணால் பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்றாரு. ஒரு நாள் வலுக்கட்டாயமாக சாப்பிட வைக்கணும்னு சொல்லி ரொம்ப எல்லாரும் பிடிவாதமாக நினச்சிக்கிட்டு போகிறாங்க. பார்த்தா படுக்கையிலே தூக்கத்திலே இறந்து போயிருக்காரு. எப்போ எப்படி உயிர் போச்சுன்னு யாருக்குமே தெரியல. தாத்தா போயிட்டாரு அப்படின்னு பெரிய வருத்தம் ஒன்றும் இல்லை, அதிர்ச்சி இருந்தது. இருந்தாலும் எல்லாருமே வந்து சமாதானப்படுத்திக்கிட்டாங்க. வயசானவர், சரி தாங்கல்ல, உடம்பு தாங்கல்ல, வரட்டு பிடிவாதம், வீணாக பட்னி கடந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்களே தவிர போ போயிட்டாரேன்றது மாதிரி யாரும் அழலை. தாத்தாவுடைய இறுதி சடங்குகளெல்லாம் முடிஞ்சுது. தகனம் முடிஞ்ச பிறகு மறுநாள் பால் தெளித்தாங்க. வீட்டில் சமைக்க முடியல, அதனால் ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. வந்த உடனே எல்லோரும் சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு உட்காடுறாங்க. பார்த்தா உப்பு, எல்லாத்துலேயும் உப்பு, வாயில் வைக்க முடியல. சா அதனால் சாப்பிடாம எழுந்துட்டாங்க. சாப்பாடு செய்தவங்களோட சண்டை வந்துடுச்சு. நாங்கள் வந்து அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம், இத்தனை வருஷம் அனுபவம், அது எப்படி உப்பை வாரி போடுவாங்க அளவு தெரியாமல் அப்படின்னு அவங்க திருப்பி கத்துனாங்க. இவங்க கத்தவும் பெரிய க ரசாபாசம் ஆயிடுச்சு.
அன்னைக்கு ராத்திரி கார்த்தியும் மற்றவங்களும் அவங்கவுங்க அறையில் தனித்தனியாக படுத்துக்கிட்டு இருந்தாங்க. தாத்தா எப்படி கூப்பிடுவாரோ அந்த மாதிரி ஒரு குரல் கேட்குது, கார்த்தி கார்த்தி அப்படின்னு கேட்குது. முதுமையில் குரல் நடுக்கம் அவருக்கு. அந்த குரல் கேட்ட உடனே கார்த்திக் டக்குன்னு எழுந்து பார்க்குறாரு. தாத்தா கூப்பிட்ட மாதிரியே இருந்தது. அவர் அவர் தான் இறந்துட்டாருன்றது நினைவு வரல. என்ன தாத்தா எங்கே இருக்காரு அப்படின்னு, இதை வரேன் தாத்தா அப்படின்றார். அதுக்கப்புறம்தான் ஞாபகம் வருது, அவர் இல்லையே, தாத்தா இல்லையே அப்படின்னு. உடம்பெல்லாம் சிலுக்குது அவருக்கு. அப்படின்னா கூப்பிட்டது யார்? தாத்தா குரல் தான் நல்ல ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் குழப்பம் அடைகிறாரு. இதை வந்து வீட்டில் சொன்னால் யாருமே நம்பலை. அதாவது தாத்தா உங்ககிட்ட பிரியமாக இருந்தார், உங்ககிட்டையும் ரேவதிக்கிட்டேயும் பிரியமாக இருந்தது, நாங்களே பார்த்துருக்கோம். அதனால் உனக்கு ம உள்ளுக்குள்ளார ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும், அது நீ உணரலை. இதன் காரணமாக தான் உனக்கு வந்து தாத்தா அழைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்திருக்கு. எல்லாமே நினைவு தான், உணர்வுகள் தான், நிஜமில்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர்ற நாட்களில் உணவுகள் வாயிலே வைக்க முடியாதபடி ருசி மாறி இருந்தது. ஒன்று உப்பு அதிகமாக இருக்கும், இல்லைன்னா காரம் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ச காஃபி கலந்தாங்கன்னா சர்க்கரை அதிகமாக இருக்கும். அதாவது பானகம் மாதிரி குடிக்கவே முடியாது, அவ்வளோ இனிப்பாக இருக்கும். இதனால் எல்லாமே எல்லாம் இருந்தும் பால் இருந்து டிகாக்ஷன் இருந்து குடிக்க முடியாத நிலைமை. இதனால் குழப்பம் அடைஞ்சு ஹோட்டல்லையே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க நிரந்தரமாக. எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி ஹோட்டல்லே சாப்பிட்றது அப்படின்னு புரியல அவங்களுக்கு. இதை க ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி நினச்ச கார்த்திக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நேரில் வர்றாரு. அவர் சொன்ன தகவல்களை தான் இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவரை வந்து சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். அவர் என்ன சொன்னார், தாத்தா தான் வந்திருக்காரு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாரு சித்தர். தாத்தா உங்கள் பேரில் ரொம்ப கோபத்தில் இருக்கார், அதுலேயும் குறிப்பாக கார்த்தி பேரில் தான் கோபத்தில் இருக்கார். நாளைக்கு அவர் அந்த கோபம் தனி இல்லைன்னா சாந்தம் பெறாத நிலைமை வந்துடும். அதுக்கப்புறம் அவர் துஷ்டாவியாக மாறுவார். மாறினா என்ன பண்ணுவார், கெடுதல்கள் பண்ணிடுவார், உங்கள் தொழில் எல்லாமே பாதிக்கும் அவரால் அப்படின்னாரு. என்ன பண்ணணும் சாமி அப்படின்னு இவர் கார்த்தி கேட்கவும் எங்கள் சித்தர் சொல்கிறாரு, தாத்தா எதை ஆசைப்பட்டாரோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறது தான் உங்களுக்கு ஒரே வழி அப்படின்றார்.
அதாவது நீ வலுக்கட்டாயமாக போய் உன்னுடைய மனைவி வீட்டில் சமாதானமாக பேசி அழைச்சிக்கிட்டு வரணும். வேலைக்கு போகிறதுனால ஒன்றும் தவறு இல்லை, நீ ஏன் இப்படி குறுகிய மனப்பான்மையோடு இருக்கேன்னு சொல்லி அறிவுரை சொன்னார். அவருக்கு மனமாற்றம் வர்ற மாதிரி இருந்தது. நீங்கள் சொல்கிறதுக்காக நான் வந்து ஏற்றுக்கிறேன், ஒன்றும் பண்ணலை, பொறாமெல்லாம் கிடையாதுங்க, இது இயற்கையான ஒரு மனப்பான்மை தான், தாழ்வு மனப்பான்மை எனக்கு வந்தது, இருந்தாலும் அதை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறாரு. சரி, நானும் உதவி பண்ணுறேன், உன் மனைவி கூப்பிடும்போது என்னை நினச்சி அழ கூப்பிடு, கூப்பிட்டேன்னா நான் வந்து உன் மனைவிக்கும் மனமாற்றத்தை உண்டாக்கி தருகிறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி எல்லாமே சுபமாக நடந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வாழ ஆரம்பிக்கிறாங்க. தற்சமயம் அந்த அம்மா ரேவதிக்கு மூணு மாதம் கர்ப்பம்னு ஃபோன் பண்ணி சொன்னார். சொன்னது கார்த்திக்கு. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வந்து மலர் அப்படின்றவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. பழைய தமிழ் இலக்கியங்கள் போர்க்களத்தில் பு புறமுதுகிட்டு ஓடாமல் மார்பினில் அம்பை ஏந்தி வீரமரணம் அடைந்தார்கள், வீர சொர்க்கம் என்று சொல் சொல்லுகின்றன. அப்படி ஒரு உலகம் இருக்கிறதா? தற்காலத்துக்கும் இது பொருந்துமா அப்படின்றது தான் இவங்க கேள்வி. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற ஒரு சண்டை காட்சிகள் தான் இருந்து நம்ம பார்க்குறோம். அதாவது அதுக்கு முன்னாடி நேருக்கு நேர் சண்டை போட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓடாமல் சண்டை போடுறது தான் வீரம்னு சொல்லப்பட்டது. இப்போ எங்கேயோ இருந்து துப்பாக்கியால் சுடுறாங்க, பீரங்கியால் சுடுறாங்க, குண்டுகள் போய் தாக்குது. இவங்க ஒருத்தர் மொ முகத்தை ஒருத்தர் பார்க்குறதே இல்லை. அந்த மாதிரி காலகட்டம் இது. அதனால் இதுவும் வீரம்தான், அதுவும் வீரம்தான். ஆனால் வீர சொர்க்கம்ன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சொல்லப்பட்ட காலம் அது. அப்படி ஒன்று சொன்னால் தான் ஒரு உத்வேகம் உண்டாகுன்றதுக்காக சொல்லப்பட்டது. எல்லாருக்கும் எல்லா காலகட்டத்திலையும் இருக்கக்கூடிய உலகம் ஒன்று தான். இதில் என்ன ஒன்று சொல்லணும்னா, போர்க்களத்தில் எத்தனை பேரை கொன்று குவிச்சாலும் சரி, அதில் உங்களுக்கு கர்மா வராது, கர்மா சேராது. இதுதான் அங்கே கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம். அது உங்களுடைய கடமை. கடமையை செய்தீங்க, அதனால் ஒன்றும் பாதிப்பு வராது.
கோயம்புத்தூர்லேருந்து பிரசாத் அப்படின்றவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. ஒருவருடைய ஆன்ம நிலையை பற்றி அறிந்து கொள்வதற்கு உங்களிடம் வருகிறோம். அந்த இவரை பற்றி கேட்கும்போது அந்த ஆத்மாவை சித்தரையா அறிவாரா, உணர்வாரா, சென்று ப காண்பாரா? அதே மாதிரி தொப்பூர் கணவாய் பற்றி நீங்கள் சொன்ன கேள்விக்கு அங்கே வந்து ராட்சத ஆன்மாவை குறித்து பேசுனீங்க. அந்த ஆன்மாவை வந்து சித்தரையா கண்டிருப்பாரா? அந்த சித்தரையாவை அந்த ஆத்மா உணர்ந்திருக்குமா அப்படின்றது தான் இவருடைய கேள்வி. பொதுவாக இறந்து போன உறவினர்களை பற்றி கேட்கும்போது அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்போது அவங்களுடைய ஃபோட்டோலாம் எங்களுக்கு தேவையில்லைங்க. அந்த உருவத்தை மனசில் நினைக்க சொல்லுவார். கண்களை மூடி நினச்சிங்கன்னா உங்கள் மைண்டில் இருந்தே அந்த உருவத்தை எடுத்துக்குவார் சித்தர் ஆத்மா. எடுத்துக்கிட்டு பத்து வினாடியில் பதில் கொடுத்துருவார். இதுக்காக அவர் வந்து அந்த ஆத்மாவை சந்திக்கணுன்றது அவசியம் இல்லை. தான் இருக்கிற இடத்துல இருந்தே உணர்ந்து பதில் சொல்லிடுவார். தொப்பூர் கணவாயும் அதே மாதிரி தான். நான் நினச்சேன் மனசில் அந்த வீடியோவை வச்சு காட்சிகளை வச்சு நினச்சேன், அதுக்கு இங்கிருந்தபடியே பதில் கொடுத்தாரு. அதுதான் அவருடைய ம முறை, பதில் அளிக்கும் முறை. இதில் வந்து சித்தர் ஆத்மாவை அந்த ஆத்மாக்கள் உணர வேண்டிய அவசியம் இல்லை, உணர மாட்டார்கள். ஏனென்றால் இவர் அங்கே போனால் தானே, போய் சந்திச்சா தானே அவங்க உணர்வாங்க. இவர் தான் இங்கிருந்து தன்னுடைய ஆற்றலால் உணர்ந்து தானே சொல்கிறார். சில சமயம் குலதெய்வத்தை பற்றி பேசும்போது குலதெய்வ குறைபாடு இருக்கும். அந்த குலதெய்வமே அவங்களுக்கு சோதனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த குலதெய்வத்தை இப்போ நீ முறையாக பூ பூஜைகள் செய்து குளிரவைன்னு பதில் சொல்லுவார் சிலருக்கு. அப்படி சொல்லும்போது பொறு பொறு ம் ம் நான் பார்த்து கொள்கிறேன் பொறு அப்படின்வார். என்ன சாமி சொல்கிறீங்க, யாருக்கிட்ட பேசுகிறீங்கன்னா அந்த குலதெய்வம் தான் வந்து நிற்கிறது, இவனுக்கு உதவி செய்யாதே, பதில் அளிக்காதே அப்படின்னு எம்மை தடுக்கிறது அப்படின்வார். ஆக அவங்களும் வருவாங்க, இவரை தேடி தான் வருவாங்க.
vikkravandi ravichandran ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் கௌதம் ஃப்ரம் திருச்செங்கோடு. இப்போ கேள்வி என்னன்னாங்க ஐயா, அந்த பூமியில் தவறு நிறைய செய்த மனிதன் அவன் இஷ்ட தெய்வத்தை உதாரணத்துக்கு சிவனை வணங்குகிறான் என்றால், பிறகு அவன் காலம் முடிந்து அதற்கு ஏற்றாற்போல் பாவலோகத்தில் இருக்கிறான் என்றால், அவன் இஷ்ட தெய்வமான சிவனை வணங்கும் போது அந்த கடவுள் அந்த ஆன்மாவுக்கு உதவி செய்து புண்ணிய லோகம் கிடைக்க வழிவகை செய்யுமா? அப்புறம் இன்னொன்றுங்க ஐயா, இப்போ கோயில் எப்படி பாவம் செஞ்சவன் புண்ணியம் செஞ்சவன் கொலை செய்பவன்லாம் கோயிலுக்கு போகிறான்ல, அந்த மாதிரி கோயிலுக்குள்ளார இப்போ புண்ணியம் செய் புண்ணியம் செய்த ஆத்மா, பாவம் செய்த ஆத்மா, இப்படி துஷ்ட ஆத்மா, இந்த மாதிரி கோயில் இந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் கோயிலுக்கு உள்ளே வர கடவுள் அனுமதிக்குமா? அப்படி உள்ளே வந்து அவர்களும் பிரார்த்தனை செய்து வைக்கும்போது த த தன் தவறை உணரும் பொழுது அந்த அவர்களுக்கும் கடவுள் வந்து புண்ணிய லோகம் அல்லது நல்ல பிறவி எடுக்க கடவுளும் உதவி செய்யுமா? இதாங்க ஐயா, இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு தான் ஐயா கேட்குறேன். நன்றி ஐயா.
தவறு செய்தது இங்கே, நீங்கள் போய் வருத்தப்படுறது அங்கே. எப்படி விமோசனம் கொடுப்பார் கடவுள்? நீங்கள் உங்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? உணர்ந்துட்டா போருமா? ஒருத்தனை காலை மிதிச்சிங்கன்னா வலி அவனுக்கு சாரி சொல்கிறது உங்களுக்கு வழக்கம். ஆனால் உங்கள் சாரி சொல்கிறதுனால வலி நீங்கிடுமா? இந்த மாதிரி தான் பாவம். உங்களால் பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இந்த வாழ்க்கையில், அவங்களுடைய பாதிப்புக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அது ஒரு வினையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். கர்ம வினையாக மாறி மறுபிறவியில் அதுக்கு நீங்கள் வந்து அதற்கேற்றபடி சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தப்படும். நீங்கள் எவ்வளோ தான் சாமி கும்பிட்டாலும் சரி, அந்த பாரத்தை குறைப்பாரே தவிர மன்னிப்பெல்லாம் கிடையாதுங்க. நான் பல முறை சொல்லிக்கிட்டு வந்திருக்கேன். வாழுகின்ற காலம் வா வாழ்ந்தது போரும், நீங்கள் செய்த தவறுகள் போதும். ஆனால் இருக்கும் காலத்தில், இனிமேல் வாழ வேண்டிய காலத்தில் உங்களை திருத்தி கொள்ளுங்கள் அப்படின்றது தான் நான் சொல்கிற கருத்து. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மன்னிப்புன்னெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. பரிகாரம்ன்றது செய்கிறது உங்களுடைய பாரத்தை குறைக்கிறதுக்கு, அதுதான் பரிகாரம். கணியன் பூங்குன்றனார் சொன்ன மாதிரி தீதும் நன்றும் பிறன் தர வாரா. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நல்லவை கெட்டவைகளுக்கு நாமே தான் கா பொறுப்பாகும். இதை உணர்ந்து செயல்பட்டால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் செம்மையாக மாறும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.